ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய தினமும் ஆண்டாள் வந்து ஒரு தோழியோட வீட்டுக்கு போய் அவங்கள எழுப்புற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். ஏன்னா அனைத்து இல்லத்தாரும் எல்லாருக்கும் இது தெரிஞ்சு போச்சு நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, அதனால நம்ம மனசை கட்டுப்படுத்தி நம்ம முன்னேற்றம் அடையணும், நம்ம மனசை வந்து கட்டுப்படுத்தி வச்சுக்கணுன்றத, அதுவும் தூக்கம்லாம் இல்லாம மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கணுன்றத முக்கியமா சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம் ஒருவர் கேட்கின்றார், கடவுள் வழிபாடு செய்வதற்கு எங்களுக்கு அவகாசமே இல்லையே, நாங்கள் என்ன செய்வது என்று ஒருத்தர் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, அப்படி அவகாசமே இல்லாது போய்விட்டால் காலையிலும் மாலையிலும் ஒரு தடவையாவது அவரை நினைத்து வணங்கு. நம் உள்ளத்தில் அவர் இருக்கிறார், எப்படியாவது மனிதன் அவரை அடைய வேண்டும், வேறு கதியே இல்லை அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அதேதான் ஆண்டாலும் சொல்றாங்க, அம்மா வேற நேரத்துலலாம் அவகாசம் இல்லைன்னா என்ன பண்றது, அது நம்மளோட தலையெழுத்தா மாறிடுது நமக்கு. ஆனா காலையில ஒரு நேரமாவது அவரை கும்பிடுறதுக்கு நமக்கு அவகாசம் கிடைக்கிறப்போ நீ தூங்கிட்டு இருந்துட்டு அதை விட்டுறாதம்மா, தூங்குறதெல்லாம் போக்கிட்டு நீ மனசை கட்டுப்படுத்தி எந்திரிச்சு வாமா, நீ ஒரு தடவை வந்துருமா, நம்ம காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவையாவது காலையில விடியற்காத்தால நாங்க வந்திருக்கோம்ல, பகவானை போய் பார்க்கலாம் வாமா, அவரை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்களாம். ஏன்னா swami vivekananda ரும் சொல்றாரு, இந்த உலகில் முன்னேற்றம் என்று ஒன்று இருந்தால் அது போட்டியால் வர முடியாது, மனதை கட்டுப்படுத்துவதனாலேயே வரும். மனதை அடக்க வேண்டுமானால் மன தூய்மை வேண்டும். மனம் தூய்மையாக இருக்கும் அளவு அதை எளிதாக அடக்க முடியும் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ நம்மளோட முன்னேற்றம் மனதை கட்டுப்படுத்துவதனாலதான் வரும். அதனால தூக்கத்தை கட்டுப்படுத்தி நீ எந்திரிச்சு வாமா. அதோட கூட கொஞ்சம் முயற்சி செஞ்சு தூக்கத்தை கட்டுப்படுத்தி நீ வெளியில எந்திரிச்சு வந்துட்டீன்னா போதும். அதுக்கப்புறம் மனதை தூய்மையா இருக்கிறதுக்கு நாங்க தான் சத் சங்கத்துல இருந்து தானே உன்னை கூப்பிடுறோம். உன் மனசு சத் சங்கத்திலே இருக்கிறப்ப அது தூய்மையா தான் இருக்கும். அதுக்கப்புறம் உனக்கு தூக்கம் எல்லாம் வராது. அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணி அதை தூக்கத்தை விட்டுட்டு சத் சங்கத்துக்கு வந்துருமா, நம்ம முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாலும் அதே தான் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த பாசுரம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த பாசுரம் வந்து மொத்தம் பத்து பாசுரத்துல ஏழாவது பாசுரமா அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் பன்னிரண்டு. கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.
அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரத்திலையும் கூட ஆண்டாள் வந்து மொத மூணு வரியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயர்பாடியில் இருக்கிற பசுவினுடைய பெருமையும் ஆயர்பாடியில் இருக்கிறவர்களுடைய பெருமையும் பற்றி கூறுவதாகவே அமைந்துள்ளது. ஆக என்ன அப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா கனைத்து ரொம்ப கதறி, அதுவும் கற்று எருமை இளம் கற்றெருமைக்காக இறங்கி, பசு வந்து தன்னோட கண்ணுக்குட்டிக்காக இறங்கி வந்து கருணை கொண்டு தன்னோட நினைப்புனாலே அதுக்கு நம்ம பால் கொடுக்கணுமே கருணை கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அது பாலை சொரக்குதான். அந்த பாலை வாங்கிக்கிறதுக்கு பசுவும் இல்லை, பசு கறப்பவர்களும் பால் கறப்பவர்களும் இல்லை. அதனால அது அப்படியே அந்த பாலெல்லாம் போகுதான். அது எப்படி போகுதுன்னா, நனைத்து இல்லம் சேராக்கும், அந்த மொத்த இல்லத்தே மழை கொட்டி தீத்தா எப்படி சேரா இருக்குமோ மணல்லாம் அந்த வீட்டை சுத்தி, அந்த மாதிரி இந்த பால்னால சேராயிடுச்சான் மொத்த இடமும். அவ்வளோ நல்லா ஒரு பலம் இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த நற்செல்வன் இருக்கான், அவனோட தங்கச்சியே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் இதுல சொல்றாங்க. அதுவும் எப்படியா, முதல்ல கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் பால் கறந்துருப்பாங்க, அது போகவும் நனைத்து இல்லம் சேராக்கும், அந்த வீடே சேராக்குற அளவு பால் அது தரத்துக்கு தயாரா இருக்குதான். அவ்வளோ பால் கறக்குதான், அவ்வளோ சுபிக்ஷமா இருக்குதான் அந்த ஊரு. அப்படி ஒரு கால்நடை செல்வ செல்வம் வச்சிருக்கிற நற்செல்வன் தங்காய் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இன்னொன்னு இதுல உத்து கவனிச்சா, கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி, பகவான் வந்து அவரோட பிள்ளைங்க தானே நம்ம, நமக்காக அப்படியே கதறி நம்ம ஏண்டா இவங்க நம்மள்ட்ட வரவே மாட்டேன்றாங்க, நம்ம கருணை புரிய இவ்வளோ தயாரா இருக்கோமேன்னு கருணாமூர்த்தியா இருக்காராம். அதை சொல்றாங்க ஆண்டாள். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூட எப்படி அன்னை பராசக்தியிடம் கதறினாருன்னு நம்ம பார்த்திருக்கோம்ல. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, என்னிடம் பக்தர்களை கொண்டு வந்து சேர்த்து விடில் நான் உயிர் வாழ மாட்டேன் தாயே என்று நான் கண்ணீரும் கம்பளையுமாக அன்னை பராசக்தியை பிரார்த்தித்தேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அப்ப பகவான் அவ்வளோ கருணாமூர்த்தியா இருக்காரு, ஃபுல் கருணா, அவரோட மொத்த கருணை நம்மள்ட்ட தரத்துக்காகவே இருக்காரு. நம்ம அந்த தூக்கத்தெல்லாம் கட்டுப்படுத்தி அவர் கிட்டக்க போனாலே போதும் அப்படின்னு சொல்லி நமக்கு இதுலேருந்து தெரிய வருது. அவ்வளோ கருணாமூர்த்தியா இருக்கிற பகவானை பெற்ற, அதாவது கோகுலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவர் வந்து அந்த ஊர்ல வாழ்ற அளவுக்கு பாக்கியம் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ஊர்ல இருக்கிற நற்செல்வனோட தங்காய். ஏன்னா மொத்த ஊரே இந்த மாதிரி இருந்தா தானே பகவான் வந்து அந்த ஊர்ல வாழ்றாரு அப்படின்னு சொல்ல முடியும். அப்ப அப்படிப்பட்ட பகவானை வச்சிருக்க கூடிய ஒரு பெருமை வாய்ந்த ஊர்ல இருக்கிற கூடிய நற்செல்வனுடைய தங்கையே அப்படின்னு ஆண்டாள் வந்து அந்த பொண்ணை சொல்லி கூப்பிடுறாங்க. அதோட கூட அவனை நற்செல்வன் அப்படின்னு சொல்றதுக்கு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, மகளே, பகவான் மனதின் செல்வம். நீ எங்கு இருந்தாலும் மனப்பூர்வமாக அவரிடம் பிரார்த்தனை செய். யார் அவரை மனப்பூர்வமாக அழைக்கின்றார்களோ அவர் அவர்களுடையவர் ஆகிறார் அப்படின்னு சொல்லி. அப்படி கண்ணனை வந்து டேய் கண்ணா இங்க வாடா, இதை சாப்பிடுற, அதை செய்டா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ஒரு அழைக்கும் அளவிற்கு உறவு வைத்துள்ள ஒரு நற்செல்வனுடைய தங்கையே. ஏன்னா அவன் நற்செல்வன், பகவானுன்ற ஒரு சொத்தை வச்சிருக்கானே, பகவான் அவன் பால் இருக்கானே, அதனால நற்செல்வன் தங்காய். மேல ஆண்டாள் சொல்றாங்க, பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி. மார்கழி மாசம்னாலே பனி பெய்யும்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதனால பனித்தலை தலை வீழ, எங்க தலை மேலெல்லாம் பனி வந்து விழுகுது பாருமா, வா உன் வாசல்ல தான் நாங்க நிக்கிறோம், தயவு செஞ்சு உன் கதவை திறந்து வெளியில வந்துரு, ரொம்ப நேரம் இந்த பனியில நின்னா குளிரும்ல எங்களுக்கு, அதனால நம்ம பகவானை போய் பார்த்துட்டு சீக்கிரமா பார்த்துட்டு வந்துடலாம், அதனால சீக்கிரமா வா நீ வெளியில, எங்களுக்கு எங்களுக்கு பனியெல்லாம் மேல விழுகிற அளவுக்கு எங்களை இப்படி வாசல்ல நிக்க வச்சு ஏமா அப்படி பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. மேல பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி அப்படின்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, குரு அருள் இறையருள் இல்லாமல் யாராவது தானாக பந்தங்களிலிருந்து விடுபட முடியுமா என்ன? அதனால் தான் அவர் கடும் தவங்கள் பல புரிந்து வருகின்ற பலனை எல்லாம் பக்தர்கள் அனைவருக்கும் வைத்துவிட்டு சென்றுள்ளார். அவர் அருள் கூர்ந்து உன் கதவின் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறார், நீங்கள் கதவை திறந்தால் போதும் அப்படின்னு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆண்டாலும் சொல்றாங்க, உன்னோட வாசல் கடை பற்றி நாங்க நிக்கிறோம், சத் சங்கம் பகவான் எல்லாமே உன்னோட வீட்டு வாசல்ல தான் நிக்குது, நீ கதவை திறந்து வந்தா போதும். அந்த மனசுல இந்த தூக்கம், அழுக்கு, காமம், குரோதம் இது எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு கதவை நீ திறந்தினா போதும், அப்படியே பகவானோட கருணை உனக்கு வந்து நீ பக்தியை மேலும் மேலும் வ வளர்த்து அவள் அவர் பால் போறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீ அந்த கதவை மட்டும் திறந்தினா போதுமா. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி, உன் வாசல்ல தான் எல்லாரும் நிக்கிறாங்க, அதுவும் பனித்தலை வீழ உனக்காக தான் காத்திருந்து பரவாயில்ல பனியெல்லாம் பேஞ்சா கூட பரவாயில்லன்னு பகவான் சத்சங்கம் எல்லாமே உன் வீட்டு வாசல்ல தான் இருக்கு. அப்புறம் மேல சொல்றாங்க, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இந்த சத்சங்கமும் பகவானும் உனக்கு எப்போ கிடைக்கும்? நீ அந்த தூக்கம், காமம், குரோதம் இதெல்லாம் விட்டுட்டு கதவை திறந்து அவனோட பாட்டை நீ பாடுறப்போ உனக்கு கிடைக்கும். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. அதுவும் ராமபிரான் வந்து ரொம்ப கோபமா போய் ராவணனை கொன்னாராம். ஏன் பகவான் வந்து கோவப்பட்டு சினத்தினால் போய் கொன்னாரு அப்படின்னா, பாகவதோத்தமானான ஹனுமான அவன் வந்து குறைச்சலா பண்ணிட்டானா, ஏதோ ஒரு இடத்துல இடையூறு விளை விளைவிச்சிட்டானா ராவணன். அதனாலதான் ரொம்ப சினந்து போய் அவனை ஆஹ் சம்ஹாரம் பண்றாராம் பகவான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம பக்தர்களா இருக்கிற பட்சத்துல நமக்கு வர துன்பங்கள் எல்லாத்தையும் பகவானே விலக்கி விடுகின்றார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. அதுவும் ராவணன் வந்து காமத்தோட மொத்த உருவமா தான் பாக்குறோம். அப்போ நம்ம பகவானோட பக்தர்கள் ஆயிட்டோம்னா அதை எல்லாத்தையும் பகவானே ரொம்ப கோவப்பட்டு வந்து நீ யார் என்னோட பக்தர்கள் கிட்டக்க வரத்துக்குன்னு கேட்டு சம்ஹாரம் பண்ணிடுவாரு, வதம் பண்ணிடுவாரு. அதனால நீ அவனோட பேரை மட்டும் பாடினா போதும், வாசக்கதவை திறந்து எங்க கூட வந்து அவன் பேரை பாடு, அத்தனையும் நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அதுவும் மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். நீ என்ன நினைக்கிற, இந்த தூக்கம் இந்த உலக பற்றி இதெல்லாம் சுகம் தரும்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. அதெல்லாம் இனிமையே இல்லை, அதுல இனிமையே சுவையே கிடையாது. எப்போ எது இனிமை வாய்ந்தது, எப்போ நம்ம பகவத் நாமாவை சொல்றோமோ அது மட்டும்தான் நம்ம மனதிற்கு இனிமை வாய்ந்தது. அதோட கூட நீ யாரை பத்தி வேணாலும் சொல்லு, நீ கிருஷ்ணரை பத்தி சொன்னா நீ அதுலயே மதிமயங்கி தூங்கி பாசாங்கு பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிற. அதனால இப்ப நாங்க ராமர் பேரை சொல்றோம், அதுக்காக நீ எந்திரிச்சு வரணும்ல. ஒருவேளை உனக்கு கிருஷ்ணரை கொஞ்சம் பிடிக்கல, எனக்கு ராமநாமம் தான் நல்லா வருதுன்னா அதையாவது நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, ஈசனுடைய ஏதேனும் ஒரு நாமத்தில் சுவை வேண்டும், இல்லையெனில் உய்வு அடைய முடியாது. கிருஷ்ணன், சிவன், துர்கை பல திருநாமங்களில் ஒரு நாமத்திலாவது சுவை ஏற்படுமாகில் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. கடவுள் பற்று அவனுக்கு அதிகரிக்கும், பேரானந்தம் கிடைக்கும். அதற்கு உதாரணமாக பித்தவாத ஜுரம் கண்டவன் எதிலுமே சுவையில்லாது போனால் அவன் அப்போது உயிர் தப்பிப்பது அரிதாகிவிடும். ஏதாவது ஒரு உணவிலாவது சிறிது சுவை இருந்தால் அவன் அந்நோயில் இருந்து தப்பித்துக் கொள்கின்றான் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றார். அப்போ ஏதோ ஒரு நாமத்துல, ராமநாமமாவா இருந்தாலும் சரி, கிருஷ்ண நாமாவா இருந்தாலும் சரி, ராமகிருஷ்ண நாமாவா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நாமத்துல உனக்கு சுவை வந்துட்டா போதுமே, மனத்துக்கு இனியானே. வெறும் நாமம் சொல்றதுனால இல்லம்மா, நம்ம மனசுக்கு பிடிச்சி நம்ம மனசுக்கு தெரிஞ்சவர், நமக்கு சொந்தமானவர், அவர் நமக்கு தான் தெரிஞ்சு நீ சொல்றப்ப பாடவும் நீ வாய் திறவாய், நீ திறந்தினா அத்தனை கருணையும் கொடுக்கறதுக்கு உன் வாசல்லே அவன் நிக்கிறாமா, அதனால தயவு செஞ்சு கதவை திறந்து வா அப்படின்னு சொ சொல்றாங்க. இன்னமும் அந்த பொண்ணு எந்திரிக்கவே இல்லையாம். ஆண்டாலே அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்களாம், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், இப்பயாவது எந்திரியேமா, நான் இவ்வளோ தூரம் சொல்றேனே இன்னமும் தூங்கிட்டு இருந்தா எப்படி? இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், இது என்னமா பேருறக்கம்? நீ பகவான் பாடுறதுக்கு நீ வாயை தொற, அப்போதானே நமக்கு பக்தி வளரும். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, அவன் நாமாவை சொல்ல இடைவிடாது சொல்ல அவனுடைய பெருமையை புகழ்ந்து பாட ஒருவனுக்கு பக்தி படிப்படியாக வளரும், அதில் சங்கோஜமே படக்கூடாது அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அப்ப அவனை பாடுறதுக்கு நீ சங்கோச்சப்படாத, அதோட சங்கோச்சம் இல்லைன்னா கூட நீ தூங்கிட்டு வேற இதுல நீ வந்து உன்னோட நேரத்தை செலவழிக்காத, நீ வா அவனோட நாமாவை சொல்லி அவனை போய் பார்க்கலாம், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பயும் அந்த பொண்ணு வரவே இல்லையாம். உடனே ஆண்டாள் சொன்னாங்களாம், அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். பார், எல்லார் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, நாங்க இப்படி வந்து உன் வாசல்ல நின்று கத்துறோம், நீ இன்னும் எங்களுக்கு செவி மடுக்காம தூங்கிக்கிட்டே இருக்கன்னு சொல்லி. அப்பயாவது அவ எந்திரிச்சு வருவாளான்னு பாக்குறாங்களாம். எல்லாம் உலகத்தவருக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம இப்பயாவது போகணும், இல்லைன்னா நம்மள என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அப்படியாவது வெளியில வருவாளான்னு பாக்குறாங்களாம் ஆண்டாள். இதுக்கு இன்னும் உள்ள நுணுக்கமா பார்த்தா swami vivekananda சொல்றாரு, எல்லா தத்துவங்களையும் தெளிவாக உணரச் செய்கின்ற எல்லா உண்மைகளையும் உள்ளடக்கிய இந்த பிரம்ம ஞானத்தை உன் சொந்த வாழ்க்கையில் அனுபவித்து அறி, உலகிற்கும் எடுத்து கூறு. இதனால் உல உனக்கும் நன்மை உண்டாகும், உலகிற்கும் நன்மை உண்டாகும். சாரமான உண்மையை இன்று உனக்கு கூறிவிட்டேன், இதைவிட உயர்ந்தது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்றார். அப்போ முதல்ல நம்ம என்ன உலகிற்கு சொல்ல போறோம், எல்லாருக்கும் சொல்ல போறோமோ அதை முதல்ல நம்ம செய்யணும்ல. அப்போ நம்ம காலையில சீக்கிரமா எந்திரிச்சு விடியற் காத்தால போய் பகவானை வழிபட்டா தானே அதோட சுகம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு, அதோட முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் சொல்ல முடியும். ஏன்னா அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நீ மட்டும் இதை பண்ணினா பத்தாது, எல்லாருக்கும் இதை சொல்லணும்னு நம்ம நிறைய பாசுரத்துல சொல்லிட்டே வரோம்ல. அதனால இன்னைக்கு நீ எந்திரிச்சு வாமா, அதோட சுகம் என்னன்றதை நீ தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு வருவோம். அனைத்து இல்லத்தாரும் அறியட்டும், அவங்களுக்கும் போய் சொல்லுவோன்ற ஒரு அர்த்தமும் இதில் இருக்குதான். அதனால இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நம்ம நம்ம எல்லாருக்கும் சொல்ல போறோம்னு முடிவெடுத்தோமே, அப்ப நம்மளே தூங்கிட்டு இருந்தா எப்படி? அதனால நீ முதல்ல எந்திரிச்சு வா, அந்த பகவானை போய் நல்லா வழிபட்டு வந்துட்டு அதோட முக்கியத்துவத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்லி அவங்களையும் கூட்டிட்டு போலாம், அனைத்தில்லத்தாரும் அறியட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அவளை கூப்பிடுறாங்க. இது சொன்ன பிறகுமா அந்த பொண்ணு வராம இருப்பா? ஆமா, நம்மளே எல்லார்ட்டையும் சொல்றோம்னு சொல்லிட்டு இப்ப நம்மளே இப்படி தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேகமா எந்திரிச்சு வந்துட்டாளாம். வந்து வா ஆண்டாள் போலாம், போய் பகவானை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சேர்ந்துக்கிறா. ஆக இப்படிதான் அந்த பாசுரம் வந்திருக்கு. இந்த பாசுரத்துலயும் ஆண்டாள் சொன்ன மாதிரி நம்மளோட எல்லா தூக்கம், காமம், குரோதம் இதெல்லாம் போய் நம்ம பகவான் பால் நம்மளோட ஆசை திரும்பணும் அப்படின்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்க வேண்டிக்கிட்டு இன்னைக்கு பாசுரத்தை முடிச்சுக்கலாம். நாளையோட பாசுரத்துலையும் ஆண்டாள் வந்து தோழி எழுப்புற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அது என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.